Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காஞ்ச பூவில் சாம்பிராணி செய்வது எப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். நான் பூவை நல்லா காய வச்சு அதில் சில திங்ஸ்லாம் ஆட் பண்ணி சாம்பிராணி செஞ்சுருக்கேன். வாங்க, நான் எப்படி செஞ்சுருக்கேன்றதை பார்க்கலாம். இந்த பூவை நல்லா வெயிலில் காய வச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி தூளாக நம்ம எடுத்துக்கிட்டோம். அந்த தூள் கூட நம்ம வாங்கி வச்சுருந்த எல்லா பொருளையும் மிக்ஸ் பண்ணி ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதோட பன்னீரையும் நம்ம ஆட் பண்ணி நல்லா இந்த பதத்துக்கு கொண்டு வரணும். இதை ஒரு சிரஞ்சி மூலயமா இந்த ஷேப்புக்கு நம்ம கொண்டு வரணும். இது நல்லா வெயிலில் காய வச்சு இங்கே பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஒய்யார மயில் மேல் உலகாளும் முருகா, ஓங்காரத் தேர் மேல் உயிர் காக்கவா. தூவிய.